கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட மாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இந்த முறை அதாவது சிறுகுறிப்பு பகுதியிலிருந்து இந்த பகுதி வரலாம் என்று, Amalanadhpiran பகுதி வரலாம் என்று பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம். இந்த வேளையில் உங்களுக்காக அதாவது இந்த பகுதியிலிருந்து எவ்வாறான சிறுகுறிப்பு வினா வரலாம், அந்த வினாவுக்கு எவ்வாறு விடை எழுத வேண்டும் என்ற விடயத்தை இன்று நான் தர இருக்கின்றேன். பிள்ளைகளே, அன்புக்குரிய மாணவர்களே, திருப்பாணாழ்வார் திருவரங்க பெருமானின் அவயங்களில் மனம் பறிகொடுத்த தன்மையை பற்றி இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் பிள்ளைகளே. ஆகவே யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற எனது அன்புக்குரிய மாணவர்களை, இந்த பகுதியில் சிறுகுறிப்பு பகுதி வந்தால், விடை எழுத சொல்லி வந்தால், இவ்வாறான வினாக்கள் வந்தால் நீங்கள் விடையளிக்க தயாராக இருக்க வேண்டும். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கேட்டு கோப்பையில் இந்த குறிப்புகளை எழுதி வைத்துக் கொண்டு பயிற்சி எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாருங்கள், நாங்கள் அந்த வினாவுக்கு செல்லலாம். Amalanadhpiran பாடற் பகுதியில் திருப்பாணாழ்வார் திருவரங்க பெருமானின் அவயங்களில் மனம் பறிகொடுத்த தன்மை பற்றி விளக்குக என்று ஒரு வினா சிறுகுறிப்பு பகுதியில் உங்களுக்காக வந்தால் இந்த வினாவுக்கு இவ்வாறு தான் நீங்கள் விடை எழுத எத்தனிக்க வேண்டும். அதாவது இங்கு அதாவது திருவரங்க பெருமானுடைய அந்த அவயங்களில் தனது மனத்தை பறி கொடுக்கின்றார். அந்த ஆட்கொண்ட விதம் பற்றி இங்கே குறிப்பிடுகின்றார். அதனை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது திருப்பாதங்கள், சிவந்த ஆடை, திரு உந்தி, அடுத்து திருவயிறு, திருமார்பு, திருக்கழுத்து, இப்படியே அவருடைய பவள செல்வாய், கண்கள், நீலமேனி, இப்படி பல்வேறு அவயங்களில் தன்னுடைய மனதை பறிகொடுத்த தன்மையை இங்கே Amalanadhpiran பாடற் பகுதியில் இங்கே திருப்பாணாழ்வார் மனதை பறிகொடுத்த அந்த தன்மையை எடுத்துரைக்கின்றார். திருப்பாதங்கள் வந்து என் கண்களில் உள்ளன, அதாவது கமலபாதம் வந்து என் கண்களில் உள்ளன, கண்களில் ஒக்கின்றது என்று அதாவது தனது மனதை பறிகொடுத்த தன்மையை பற்றி இங்கு பாடுகின்றார். திருப்பாதங்கள் முதலாவது பாருங்கள், திருப்பாதங்கள் என் கண்களில் உள்ளன, என் கண்களிலே உனது திருப்பாதங்களை நான் வைத்து அப்படியே அப்படியே என்ன என்னை ஆட்கொண்டு உன் கண்களில் உன்னுடைய திருப்பாதங்கள் வந்திருக்கின்றன, கமலபாதம் வந்தென் கண்ணில் உள்ளன ஒக்கின்றது என்று இங்கே மனதை பறிகொடுத்து பாருகின்றார். அடுத்ததாக அந்த சிவந்த ஆடை என் சிந்தனை மேவி நிற்கிறது. உன்னுடைய சிவந்த ஆடையில் அங்கே திருவரங்க பெருமானே, உன்னுடைய அதாவது உன்னுடைய சிவந்த ஆடையில் என் சிந்தனை மேவி நிற்கின்றது, சிவந்த ஆடையின் மேல் சென்றதா என் சிந்தனை என்று அங்கே பாருகின்றார்.
திருவுந்தி, திருவுந்தி என்று அங்கு சொல்லுவது தொப்புள் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. திருவுந்தியின் பால், அதாவது எனது இனிய உயிரின் மனம் தங்கியுள்ளது. அந்த திருவுந்தியின் பால் என்னுடைய அந்த உயிரின் மனம் வந்து அங்கே தங்கி இருக்கின்றது. உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே என்று பாடுகின்றார். உந்தி மேலதன்றோ அடியேன் உள்ளத்து இன்னுயிரே என்று பாடுகின்றார். அடுத்து பாருங்க பிள்ளைகளே, அடுத்ததாக அந்த அவயங்களிலிருந்து தனது மனதை பறிகொடுத்த தன்மையை பாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்து திருவயிறு, அந்த வயிறில் எவ்வாறு அதாவது தனது மனதை பறிகொடுத்தார் என்று பாடுகிறார் என்று பார்த்தால், என் மனம் நின்று உலாவுகிறது. எதில்? உன்னுடைய வயிற்றில், அதாவது அவயங்களில் தன்னுடைய மனதை பறிகொடுத்த இங்கே Amalanadhpiran என்ன செய்கின்றார்? திருவானாழ்வார் திருவரங்க பெருமானின் அவயங்களில் அடுத்து திருவயிறு, அந்த திருவயிற்றில் என் மனம் நின்று உலாவுகின்றது. திருவயிற்று பந்தனம், திருவயிற்றுதர பந்தனம் என் உள்ளத்துள் நின்று உலாவுகின்றது என்று பாடுகின்றார். அடுத்து திருமார்பு, அப்படியே வருகின்றார். அந்த இறைவனை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒவ்வொரு பகுதியாக வருகின்றார். திருப்பாதங்களை பார்க்கின்றார், அதற்கு மேல் சிவந்த ஆடையை பார்க்கின்றார், அடுத்து திரு உந்தியை பார்க்கின்றார், அடுத்து திரு வயிற்றினை பார்க்கின்றார். இப்பொழுது திருமார்பு, இந்த திருமார்பு என்னை ஆட்கொண்டது. இந்த திருமார்பு தான் உன்னுடைய இருவனை இறைவனா திருவரங்க பெருமானை என்னுடைய அந்த மனதை ஆட்கொண்டது எது தெரியுமா? உன்னுடைய திருமார்பு என்று சொல்லுகின்றார். திருவார மார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டது, திருவார மார்பதன்றோ அடியேனை ஆட்கொண்டது என்று சொல்லுகின்றார். அடுத்து திருக்கழுத்து, அப்படியே மேல் செல்லுகின்றார் திருக்கழுத்து பகுதிக்கு. என்னை ஆட்கொண்டது உண்ட கண்டங் கண்டீர் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே, உண்ட கண்டங் கண்டீர் அடியேனை உய்ய கொண்டதே என்று பாடுகின்றார். இவ்வாறு ஒவ்வொரு பகுதியாக இறைவனுடைய அதாவது திருவரங்க பெருமானின் அவயங்களில் ஒவ்வொரு பகுதியாக தனது மனதை பறிகொடுத்த தன்மையை பற்றி பாடுகின்றார். அடுத்து அப்படியே பவள செவ்வாய், இறைவனுடைய செவ்வாய் சிவந்த வாயை பார்க்கின்றார். என் சிந்தை கவர்ந்தது என்று சொல்கின்றார். அதாவது என் சிந்தை செய்ய வாயையோ என்னை சிந்தை கவர்ந்தது என்று சொல்லுகின்றார். இங்கே அப்படியே கண்கள் என்னை பேதமை செய்தன, அதாவது என் அறியாமை, அதாவது பேதமை, என்னை என்ன செய்வதென்றே தெரியாமல் பேதையாக பேதமை செய்தன உன்னுடைய அந்த கண்கள் தான், கண்கள் என்னை பேதமை செய்தன என்று மனதை பறிகொடுத்து பாடுகின்றார் இங்கே திருப்பாணாழ்வார். அடுத்ததாக அடுத்த அவயமாக நீலமேனி முழுமையாக பார்க்கின்றார். நீலமேனியை என் நெஞ்சம் முழுவதையும் நிறைத்து விட்டது என்று சொல்லுகின்றார். இப்படி ஒவ்வொரு அவயமாக பாடி வந்தவர், அதாவது ஒவ்வொரு அவயம் என்று சொல்லுகின்ற பொழுது திரு பாதங்களை பற்றி பாடினார், சிவந்த ஆடையை பற்றி பாடினார், அடுத்து திரு உந்தியை பற்றி பாடினார், திரு வயிற்றை பற்றி பாடினார், அடுத்து திரு மார்பை பற்றியும் பாடினார். அப்படியே கழுத்து பகுதிக்கு வந்து அங்கே எப்படி என்னை ஆட்கொண்டது, உண்ட கண்டங் கண்டீர் அடியேனை உய்கொண்டதே உய்யக் கொண்டதே என்று பாடினார். அடுத்து பவள செவ்வாயை பாடிவிட்டு கண்கள் பகுதிக்கு வந்து நீல மேனியை முழுமையாக சொல்லுகின்றார். என் நெஞ்சம் முழுவதையும் நிறைத்து விட்டது என்று சொல்லுகின்றார். நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினையே என்று அப்படியே தனது மனம் பறி கொடுத்த தன்மையை இங்கே திருப்பாணாழ்வார் திருவரங்க பெருமானின் அவயங்களில் மனம் பறி கொடுத்த தன்மையை பற்றி பாடுகின்றார். இறுதியாக பாருங்கள், இறுதி பாடலில் தான் அந்த விடயம் தங்கியிருக்கிறது. என் உள்ளம் கவர்ந்தானே, உன் ஒவ்வொரு அவயங்களின் அழகை பார்த்த கண்கள் வேறொன்றையும் பார்க்க மாட்டா, இனி வேறொன்றையும் பார்க்க மாட்டா. நீலமேனியை பார்த்து முடித்தார். ஒவ்வொரு அவயமாக பார்த்து கொண்டு வந்தவர் என்ன செய்கின்றார்? அப்படியே நீலமேனியை முழுமையாக பார்க்கின்றார். முழுமையாக பார்த்து ரசித்து என் மனதை பறிகொடுத்த எனது தன்மையானது என் உள்ளம் கவர்ந்தானே, உன் ஒவ்வொரு அவயங்களின் அழகை பார்த்த கண்கள், இந்த கண்கள் இனி வேறொன்றையும் பார்க்காது, பார்க்க மாட்டாது என குறிப்பிடுகின்றார். இது பக்தி பரவசத்தின் உச்ச நிலையாக கொள்ள முடியும் இந்த விடயத்தை. அதாவது இறைவனுடைய ஒவ்வொரு அவயத்தையும் தனது மனதை பறிகொடுத்து பாடுகின்றார். இது பக்தி பரவசத்தின் உச்ச நிலையாக கொள்ள முடியும். உன்னை கண்ட கண்களால் மற்றொன்றினை இனிமே காண முடியுமா? காண முடியாது என்ற இறைவனுடன் ஐக்கியமாகிய தன்மையை இங்கே எங்கள் அந்த திருவானாழ்வாருடைய பாடல்களில் காண முடிகின்றது. அதாவது கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோர் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாமே என்று சொல்லப்படுகின்றது. கார்முகில் வர்ணனை, அடுத்து வெண்ணை உண்ட ஆயர்குல சிறுவனை, என் உள்ளம் கவர்ந்தவனை, வானவர் தலைவனை, திருவரங்க திருத்தலத்தில் உரைகின்ற என் அமுதம் போன்றவனை கண்ட என்னுடைய கண்கள் இனி வேறொன்றையும் காண மாட்டாது என்று சொல்லுகின்றார். என் உள்ளம் கவர்ந்தானே, உன் ஒவ்வொரு அவயங்களின் அழகை பார்த்த கண்கள் வேறொன்றையும் பார்க்க மாட்டாது என குறிப்பிடும் பொழுது இது பக்தியின் பரவசத்தின் உச்ச நிலையாக கொள்ளப்படுகின்றது. திருப்பாணாழ்வார் திருவரங்க பெருமான் மீது தன்னை ஆட்கொண்ட விதம் பற்றி பாடுகின்ற பொழுது அதாவது எவ்வாறு சொல்லுகின்றார்? மனதை பறி கொடுத்திருக்கின்றார். உன்னை கண்ட கண்களால் மற்றொன்றினை காண முடியாது என்று இறைவனுடன் ஐக்கியமாகிய தன்மையை இங்கே காண முடிகிறது. அதாவது எனது அன்புக்குரிய மாணவர்களை, இந்த பகுதி Amalanadhpiran பாடற் பகுதியில் திருப்பாணாழ்வார் திருவரங்க பெருமானின் அவயங்களில் மனம் பறிகொடுத்த தன்மையை பற்றி விளக்குக என்று ஒரு வினா சிறு குறிப்புக்காக வந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். ஒவ்வொரு அவயத்தையும் இட்டு அந்த அவயத்தில் எவ்வாறு மனதை பறிகொடுத்தார், இங்கே சொன்னது போல நீங்கள் ஒவ்வொரு பகுதியையும் இட்டு அங்கே எவ்வாறு மனதை பறிகொடுத்தார், அந்த பக்தி பரவசத்தின் உச்ச நிலையை நீங்கள் விளக்கமாக எழுத வேண்டும். அத்தோடு இங்கே நான் தந்திருப்பது போல அந்த ஒவ்வொரு பாடலிலும் இருந்து பாடல் அடிகளை மேற்கோளாக நீங்கள் தர வேண்டும். அப்படி நீங்கள் எழுதுகின்ற பொழுது உங்களுக்கு அந்த சிறு குறிப்பு பகுதிக்கு முழுமையான புள்ளிகள் வழங்கப்படும். பந்தி அமைப்பில் ஒவ்வொரு அவயத்தையும் ஒவ்வொரு அவயத்தில் எவ்வாறு மனதை பறிகொடுக்கின்றார், அதற்கு உதாரணமாக அவர் பாடிய அந்த பாடல்களிலிருந்து ஒவ்வொரு அடியாக மேற்கோள் வரிகளை இட்டு நீங்கள் எழுதுகின்ற பொழுது முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவர்களை, Amalanadhpiran பாடற் பகுதியில் திருப்பாணாழ்வார் திருவரங்க பெருமானின் அவயங்களில் மனம் பறிகொடுத்த தன்மை பற்றி நாங்கள் சிறுகுறிப்பு பகுதிக்கு வந்தால் எவ்வாறு விடை எழுதுவது போன்ற விடயங்களை இன்று நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆகவே மற்றொரு காணொளியில் எதிர்பார்க்கை வினாக்கள் அடங்கிய அந்த பகுதிகளில் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கணா சார். வணக்கம் பிள்ளைகளே.